மகுடங்கோட்டையை காலாலே மிதிச்சு தள்ளுதான். அப்போ சுக்கு நூறா ஒழுங்கி விழுது. அப்பமும் அவன் முழிக்கல. பார்த்தான் மகுடாசுரனை எழுப்புவதற்காக எல்லா விதமாக செய்தால் தெரியுமா? இல்லை அட்டகாலி எட்டு பேர், அட்டகாலி எட்டு பேர் என்ன என்ன செய்யவா மகுடனை முழிப்பதற்கும் என்ன என்ன செய்தாளா? பூரா போல சுருவம் கொண்டு உருவத்தில பாம்பு போல சுருவம் கொண்டு பாதத்தில தேடு போல சுருவம் கொண்டு வீட்டில கொத்தவாளா கண்டு போல சுருவம் கொண்டு கண்டு போல சுருவம் கொண்டு காதுக்குள்ள அவன் ஆடலையா அசையலையா ஆடலையா அசையலையா அனுமதமும் முழிக்கலையா. பார்த்தாலே உச்சிமகாளி அண்ணனை தாளை பாலா அண்ணா அண்ணா கோபாலா கோபா அருமதங்க வார்த்தை கேளோ அருமதங்க வார்த்தை கேளோ அருமதங்க வார்த்தை கேளோ மன்னா கோபாலா வார்த்தை என்று சொல்ல இந்த யானை சொல்லிக்கொண்டு சண்டால மகுடனைத்தான் முடிக்க வைக்க வேணுமே இன்றுதானே சொன்னவோ பார்த்தாரே கோபால் வெள்ளாட வர்றவளைத்து வெள்ளாடு மிதித்த பூ சண்டால மகுடசோ அலறி மொழிப்பான் அவைய சத்தம் போடுவான் கண்முழித்து பார்க்கான அவன் கண்முழித்து பார்க்கும் போது என்ன என்ன நடந்துதானா உச்சிமகாளியானவதான் மகுடனுக்கு முன்னால
முன்னாலே
பச்சை நல்ல பிள்ளை போல
பிள்ளை போலே
பாப்பா வீட்டு குழந்தை போல சின்னஞ்சீர பிள்ளை போல
போல குழந்தை போலே போல பிள்ளை போலே போலே போல குழந்தை போலே
பிள்ளை போ சீமா வீட்டு குழந்தை போல சீமா வீட்டு குழந்தை போல.
போல குழந்தை போலே.
எல்லாரும் வந்து மிதித்த உடனே கண்முழித்து பார்த்த அந்த மகுடாசூரன் மகுடனுக்கு முன்னாலே அம்பிகை உச்சிமாகாளி சின்னஞ்சிறு பிள்ளை போலே நிற்கிறார். கண்ணை முழிச்ச உடனே, அம்மா சிறு குழந்தாய், யாரம்மா? வீரம்மா வீட்டுல இருக்கும். அது மட்டும் இல்ல, கடவுள் வந்திருந்தாரானால் கையில வச்சு கசக்கி நெத்திக்கு பொட்டாக இட்டிருப்பேன். பிள்ளையாக வந்ததுனாலே புழைச்சி போட. ஏ மகடா, யாருக்கடா உயிர் மிச்ச கொடுத்து பொழைச்சு போன்னு சொல்லுத? நான் உன்னை சங்காரம் செய்ய வந்திருக்கிறேன். என்னை சிறுபிள்ளை என்று நினைக்காதடா, நான் உன்னை கொலை செய்ய வந்திருக்கிறேன். எட்டோட எட்டு நாளாக சண்டை நடக்குது பார். மகுடனுடைய தலையை அறுக்கிறாள் வாளு கொண்டு, வாளு கொண்டு தலையை அறுக்க அறுக்கறுக்க மகுடாசூரன் உழைத்து வருகிறான். எங்கு பார்த்தாலும் எரும தலை தெரிகிறதல்லவா, சுத்தி முத்தும் பார்த்தாலும் சூரன் தலை தெரிகிறதல்லவா. அவன் தான் ஒரு சொட்டு ரத்தத்திற்கு ஓராயிரம் மகுடனாக பிறந்து வரானே, பிறகு எப்படி அழியுவான்? பார்த்தார் அம்பிகை உச்சிமாகாளி. அண்ணா, இந்த சண்டாளம் உயிர் எங்கன்னா இருக்கிறது?
கன்னத்துல இருக்கு, கன்னத்துக்குள்ள இருக்கு.
அவன் சங்கில இருக்காம்பா.
ஆ கன்னத்துக்குள்ள இருக்கு. ஆ ஆ என்ன அம்மா?
என்ன கடிச்சு துப்பா.
ஆ
அப்படி இல்லப்பா, மகுடாசுரனுடைய உயிர் அவனுடைய எங்க இருக்கு தெரியுமா? கண்டத்தில் ஒரு படுவலிங்கம் இருக்கிறது. படுவலிங்கம் நீ எடுத்தையானால் பட்டு மடிந்து விடவ, பூமியில ரத்தத்தை விடாம குடிச்சிரு. பார்த்தால் அம்பிகை உச்சிமாகாளி சில விதமாக செய்தால் தெரியுமா? இனி அம்பிகைய உச்சிமாகாளி,
ஆளே
அம்பிகைய உச்சிமாகா
ஆளே
என்ன என்ன செய்யோவா?
ஆளோ
வாழு கொண்டு தலையறுத்து தூரம் கொண்டு குத்துவாளா, படுவலிங்க எடுப்பா,
தாலே ஆளே ஆளே உடைப்பாளோ
ரத்தத்தையும் குடிப்பாளா, சண்டாள மகோடாசு
உடனே தாளே உயரோலே.
அற உயரம் கொற உயிர். மகடனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா உயிரு?
ஆ
சூளங்கொண்டு குத்தி படுவலிங்கம் எடுத்தால் அவனுடைய ரத்தம் பூமியில விடாம கபாலம் கொண்டு ஏந்தி குடித்தால், ஆமா ஐயா, அற உயிரும் கொற உயிருமா இருக்கு.
ஆ
அம்மா, ஏன் என்ன பெத்த தாயே உச்சமாகாளி, நான் மகுட சம்காரம் முடிப்பதற்கு உன்னோட கையால் எனக்கு அழிவு என்று சொல்லி அந்த அகத்தீஸ்வர முனிவர் எனக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார் அல்லவா?
அதனால எனக்கு ஒரு வர வேண்டும். நீ இருக்கும் இடங்கள் எல்லாம் முன்னோடி மகுட பீடம் எனக்கு வேணும். உனக்கு முன்னோடி தெய்வமாக நான் இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே ஆட்டமென்று சம்மதித்தோம். சண்டாள மகுடனுக்கு முன்னோடி பீடம் போட்டான். முத பூஜை மாறிக்கிட்டான். ரெண்டாம் பூஜை மகுடனுக்கு புல்லு மாவு உச்மகாளி புல்லு மொழி மகுடனுக்கு கட்டி கரும்பு காளிக்குத்தான் கருங்கடாய மகுடனுக்கு
மகடனுக்கு மகடனுக்கு
என்றுதான் சொன்னபோது வரங்கால தான் கொடுத்து தாராள காளிமார்கள் நத்தவர் கோலத்தை உடைய வேலை எல்லை எல்லை நடக்குதான். ஆண்டவன் பகவான் ஆங்கார சுரூபத்தெல்லாம் பார்க்கக்கூடிய வேலையில் ஓடி வாரார பார்வதியை அழைக்க அம்மா அம்மா பார்வதி அம்மா அம்மா இயலோக எம்மா வாரமாமா பார்வதியா வார்த்தை ஒன்னு சொல்ல கேளோ. அட்டகாளி எட்டு பேரோ ஆங்கார சுரூபத்தில ஓடடிதான் வாராளம்மா. ஏ அம்மா ஏ பார்வதி, உன் தங்கைமார்கள் மகுட சம்ஹாரம் முடித்து அவ ரத்தத்தை குடிச்சு ஆங்கார சுரூபத்துல வாரா.
ஏ பார்வதியா உடேதோ வார வாரம்மா
அப்பேற்பட்ட மகுடனுக்கு அக்கதியானா எனக்கு என்ன கதியோ தெரியவில்லை.
ஆனால் தெரியல தெரியல அம்மா.
அவ வந்தானா என்ன கொன்றுவ.
கொன்றுவா கொன்றுவா.
ஆமா, அவ பொறுமையாத்தான் இருப்பா.
இருப்பா இருப்பா.
கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
அவ கையில அம்பிட்டோம்னா கை வேற கால பிச்சு எறிஞ்சிட போறா. ஆமா, உன் கையில அம்பிடக்கூடாதுமா.
ஆமா, ஆஞ்சு போடுவா ஆஞ்சு.
ஆமா ஆமா
அப்படி இல்லை, கொன்னாலும் கொன்னு போடுவா.
ஆமா
அவ வருவதற்கு முன்னால நான் கைலாசத்துல ஒளிந்துக்கிடுது. இந்த பார்வதி மடியில பகவான் பக்த பிள்ளை போனே ஒளிந்தார் அல்லவா. அக்கா பார்வதி, அத்தாம் பகவானை எங்கக்கா இந்த மடியில எனக்கு பிள்ளை யாரு பிள்ளை? எப்ப பெத்த
மகனை கொல்ல போகும்போது
எட்டே நல்ல பெத்துட்டியோ? ஐயா
ஒரு அரை நேரத்துல பார்த்தேன்.
நீ பெத்தாலும் பெத்திருப்ப,
ஆ
ஆமா.
அப்பேற்பட்டவதான்.
சரி.
ஆகையால பிள்ளையை பார்க்கும் பொழுதே ஆண்டவன் பகவான் என்று தெரிந்து காளிமாக எட்டு பேரும் பிள்ளையை பிடுங்கினார்.
ஆமா. ஆமோ. ஆமாம்மா.
பார்வதி கொடுக்க மாட்டேன் என்று அங்கிலுக்க பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
ஆமோ. என்ன?
இவன் நம்மளை பிச்சு எரிஞ்சிருவார் அப்படி என்று நினைத்து அவர் எடுத்தார் வாருங்க வைரசுவாமி சுரூபம்.
ஆமா. ஆமா. ஆமாம்மா.
என்ன சுரூபம்?
வைரவர், வைரவர் சாமி.
நரமண சுரூபம் எடுத்து நின்னார் இல்லையா?
ஆமா. சரி.
வெக்கப்பட்டு கிழக்கம் அடக்கமாக அன்று அம்மாக்கமாறு விரும்பினார்.
ஓடத்தானே செய்யணும், ஓடத்தானே செய்யணும்.
ஆ
வைரவர் தூரம் எடுத்தாரு. ஆளுக்கு ஒரு பக்கமா ஓடுனா ஓட்டம்.
ஆமா, அப்படியாக இருக்கக்கூடிய சிறப்பான வேளையில நான நேரத்தில் பாடு நாமளை ஆதரிக்க வேணுமத்திலே அட்டகாளியர்கள் எட்டு பேரும் ஆண்டவா நீங்க சொன்னது போல மகுடசம்ஹாரம் முடித்து வந்து விட்டோம்.
மனுஷனை பாரு மனுஷனை. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆ. ஆமா. சரி.
அதனால நாங்கள் கேட்ட இடப்பாகத்தை கொடுங்க.
ஆமா. ஆ, இடப்பாகம் தர முடியாது, இடப்பாகம்லாம் தர முடியாது.
எடப்பாகம் ஏன் கொடுக்க முடியாது?
ஆ, ஏற்கனவே ஒருத்தி கொடுத்துட்டேன், ஏற்கனவே ஒருத்தி கொடுத்துட்டேன்.
ஏற்கனவே ஒருத்தி உடம்புல பாதியில இருக்கிறா,
ஆமா, ஒருத்தியே தலையில இருக்கா.
இன்னொருத்தி உச்சந்தலையில உட்கார்ந்து இருக்கா.
ஆ, உங்க எட்டு பேருக்கு எங்க இடம்ல இடம்ல விட்டுருவாங்க.
ஆக மொத்தம் பரமசத்துக்கு பத்து பொண்ணு.
ஆ
ஏற்கனவே பரமசிவம் பூரா அப்படிதான் இருக்காரு.
அது
சரி. ஆ, உங்களுக்கு எட்டு பேருக்கு கொடுக்க இடம் இல்லம்மா.
அப்படிய அப்படி சொல்லல அம்மா.
ஆமா. சரி. ஆ,
ரத்தத்தை கலந்து வந்ததினாலே கைலாச வாசலே உங்களுக்கு எடப்பாகம் கிடையாது.
ஆ, நீங்க ரத்தத்தை கலந்து வந்துட்டீங்க.
ஆமா,
என்னமோ கைலாச இடம் கிடையாது, பூலோகத்துக்கு போங்க.
பூலோகம் போங்கள் அப்படின்னு சொன்னார் அல்லவா இறைவா.
சரி. ஆமா. ஆ,
எடப்பாகம் தரமாட்டோம்னு சொல்லிட்டீங்க, ஆனா பச்சை முத்து வரந்தாரம்னு சொன்னீங்க இல்லையா?
சரி. சரி. ஆ, பூலோக மக்களை அடிமை பண்ண ஆள வேணும்னா முத்து வரம் வேணும், முத்து வரம் வேணும்.
முத்து வர வேணும்.
ஆமா.
அது மட்டும் இல்லை, ஆக்கு வரம் அழிக்கு வரம் கொள்ளு வரம் வெள்ளு வரம் சகல கோடி வரங்களை வேண்டும் சொல்லி வரம் கொடுப்பதற்காக.
எப்படி? ஆமா. சரி.
அப்பந்தான் பார்த்த அவருக்கு முதல்ல ஏவல்களை கொடுத்தார்.
எப்படி? ஆமா.
என்ன ஏவல்கள்?
ஆ, காய்ச்சல், இருமல், தும்மல், அந்த ஏவல்கள் எல்லாம் கொடுத்தார்.
ஆஹ் வாந்தி பேதி இரமல் துண்மல் வெண்குளிர் காய்ச்சல்கள் எல்லாம் அவர் கொடுத்தார்.
சரி.
அதோடு வர்ண கொட்டானிலே எட்டு பேருக்கும் ஆரி முத்தெடுத்து எட்டு பேருக்கும் பச்சை முத்தை அள்ளி கொடுத்து விட்டார்.
வேற என்ன? ஆமா. ஆமா. சரி.
அம்மா பத்திரமா பொங்கல் என்று அனுப்பி வைக்க பார்த்தான் நாரத முனிவரானவர்.
என்ன? சரி. எப்படி?
அம்மா ஏ காளிமார்களே, இவ்வளவு நாளும் கைலாசத்துல இருந்தீங்க, கைலாசம் கலகலப்பா இருந்துச்சு, இப்ப பூலோகம் போறீங்க, என்ன கொண்டுட்டு போறீங்க?
என்ன? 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 ஆமா. சரி. ஆமா. ஆ, எப்படி?
என்னது கொண்டுட்டு போறீங்க?
முத்து வரும் முத்து வரும்.
ஆ, வெற்றிலை வச்சிருக்கோம், பெட்டில வச்சிருக்கோம்.
ஆ
பெட்டியில வச்சிருக்கிய முத்த காட்டு பாப்போம்.
ஆமா, குத்தனா இருக்கு, குத்தனா இருக்கு.
அள்ளி கொடுத்தாரா
இல்ல
இல்ல இல்ல,
முள்ளி கொடுத்தாரா? தந்தேன்னு சொன்னார், வந்து விட்டோம்.
வேகமா வரோம், வேகமா வரோம்.
முத்த பரிசோதிச்சு பார்த்துட்டு போ.
பரிசோதிக்க பாக்கணுமா?
ஆ
அப்போ யார் மேல பரிசோதிக்க, யார் மேல பரிசோதிக்க?
பூலோகம் என்றால் முத்தை திருப்பி பரிசோதிக்கிற கைலாசம் வர முடியாது.
ஆமா, உண்மை உண்மை.
யாரு மேல அப்ப முத்த போடலாம்?
யார் மேல போடலாம், யார் மேல போடலாம்?
உமக்கு வேண்டாம்
அண்ணன் மேல போடலாமா?
நம்ம அண்ணன், நம்ம அண்ணன், நம்ம அண்ணன் உடம்புறதா மேல போடக்கூடாது.
வேண்டாம்.
அப்ப நம்ம அக்கா பார்வதி மேல போடலாமா?
நம்ம அக்கா இல்ல, நம்ம அக்கா இல்ல.
நாரதர் மேல போடட்ட?
அவரு
உனக்கு யாரு வரம் கொடுத்தா?
பகவான்.
அத்தான் தானே கொடுத்தாரு, அதனால அவர் மேலேயே போடு.
ஆமா, ஒரு விளையாட்டுனால அவர் மேல போட்டு ஒரு விளையாட்டு பார்ப்போம்.
பாத்துருமா?
ஆமா,
உடனே பார்த்தார் பாருங்க.
சரி.
ஆண்டவன் சிவபெருமானானவர் படி அளக்க சென்றிருக்க பகவானுக்கு இலவிதமாக முத்துக்களை போட வேணும் என்றோ ஏவல்களை இலவிதமாக ஏவினார் தெரியுமா?
ஆமோ, ஆமாம்மா. எப்படி? ஆமாம்மா.
இல்லை அட்டக்காளி எட்டு அட்டகாளி என்ன என்ன செய்யவா?
பேராலே பேராலே வாழோ
படியளந்த பகவானை ஏவல்களை ஏவுதான் வாந்திகாரி வேதிக்கார் வெண்குளிரி காய்ச்சலும் விதவிதமாய் ஏவுதான். மூணு நாள் ஆறு பொழுது காய்ச்சல் அது அடிக்குதையா. காய்ச்சல் அது அடிக்கும் போ ஆண்டவன் யோபரோமா தள்ளாடி நடை நடந்தோ தள்ளாடி
பகவான் வாராரே.
வாந்தி பேதி இருமல் தும்மல் வெண்குளிர்கள் காய்ச்சல்கள் எல்லாம்
ஆமோ,
அப்படி ஏவன உடனே ஆண்டவன் பகவானுக்கு மூணு நாள் ஆறு பொழுது மழைக்காய்ச்சல் அடிக்கிறதல்லவா?
ஆமாம்மா, ஆமா, ஆமாக்கா.
எழுந்து நடக்க முடியாம தள்ளாடி நடந்து கைலாச வாசலுக்கே வந்த பார்வதி கை தாங்களா புடிச்சு கொண்டு போய் வச்சுட்டான்.
சரி, ஆமா, ஆமோ, சரி, சரி,
உடனே பார்த்த ஆளுக்கு ஒரு பொடி மொத்தை அள்ளினா.
ஆமா, ஓ, என்ன?
ஏய் தங்கைமார்களே, ஏவல்களெல்லாம் வேலை செய்துடி, முத்த போட்டுருமா?
ஆமா ஆமா. பகவான் ஒரு மாதிரி அந்தால இருக்காரு.
அசந்துட்டாரா?
ஆமா, ரொம்ப அந்தால இருக்காரு. ஆ, வாந்தி பேசி ஒரு அஞ்சாறு நேரம் போயிட்டாரு. ரொம்ப ஆ
போயிருச்சு, வீடு போய் சேர்ந்துருமா?
ஆ முட்டை அள்ளி போட்டு, இப்போ போடு.
போட்டுருமா?
ஆ, போட்டோம்.
என்று விதமாக முத்தை போடுகிறான் தெரியுமா? இல்லை ஆண்டவன் தான் பகவானு, ஆண்டவன் தான் என்ன என்ன செய்யும்?
எட்டு பேர் ஆளுக்கு ஒருபடி எள்ளி போடுதான். உச்சி முதல் பாதவர் ஊசி குத்த இடமெல்லாம் ஓட்ட மொத்தம் முளைத்திரு. கண்முழித்து கண்முழித்து பார்க்கலை, ஆடலை அசையலை. ஆண்டவன் தான் சிவபெருமா அவருடைய மேனியெல்லாம் தக்காளி பழம் போல கவுண்டன வாஞ்சலதமத்து பூஷணி பழமோ ஆண்டவன் தான் பகவான் போட்டதொரு முத்தி எல்லாம் பழுதில்லாமல் முளைத்திருக்க ஆண்டவன் தான் பகவான். அம்மா அம்மா பார்வதி, அம்மா அம்மா அடியலுடா. உச்சி முதல் பாதம் வரை ஊசி குத்த இடமில்லாமல் போட்ட முத்துக்கள் அத்தனையும் முளைத்திருக்க அவர் மேனி எல்லாம் கண்ணாடியாக தெரிகிறதல்லவா, அப்படியே பழுத்து போயிருக்கிறது.
ஆமோ. ஆமா ஆமாம்மா. ஆமா. சரி.
பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
எப்படி?
ஏ அம்மா, ஏ பார்வதி, பகவான் படக்கூடிய துயரம் உனக்கு தெரியவில்லையா
ஏ பார்வதியே, பகவான் படக்கூடிய சங்கடங்கள் தெரியவில்லையா?
அப்படி என்று ஆண்டவன் முறையிட்டு சொன்ன உடனே பார்வதி பகவானை அழைத்து தளவாழை இலை விரித்து வேப்பிலையை விரித்து வைத்து பகவான வேப்பிலை இலைக்கு மேல படுக்க வச்சிருக்கிறார்.
ஆமா ஆமையா. ஆமா. சரி.
அப்படி அசந்து இருக்கிற அண்ணா கோபாலை கண்ணா, அத்தான் மேலே போட்ட முத்துக்களை இறக்கி தாங்களனா என்று சொல்ல அப்பொழுது பார்த்தார் பகவான், போட்ட முத்தை இறக்க நான் முடியாது, யார் போட்டாலும் அவங்கதான் இறக்கணும்
ஆமா. என்ன? அண்ணா. ஆமா. சரி. ஆமோ. அவதான் வரணும், அவதான் வரணும்.
அப்படி என்று சொன்ன உடனே அட்டகாளிகள் எட்டு பேர்கள் இடத்திலே வந்து முறையிட்டார்கள்.
ஆமா ஆமையா. ஆமா.
பார்வதியானவா சொல்லைகளே கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சு முத்தை இறக்கி தாரம்னு சொல்லி திருநீர் காப்பையும் வேப்பலையும் பறித்து கொடுத்தார்.
ஆமா. சரி. ஆமா.
உச்சில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் போட்ட முத்துக்களை என்ன விதமாக இறைக்கிறார்கள் தெரியுமா?
ஆமோ.
ஐயா உச்சியில போட்ட முத்து, உச்சியில போட்ட முத்து, ஏ உச்சிமகாலை இறக்கவாளா, அந்த நெத்தியில போட்ட முத்து, அவ நித்திய கல்யாணம் இறக்கவாளா, ஏ கண்ணத்தில போட்ட முத்து, அந்த காளி அம்மா இறக்குவாளா, அவ முத்துகையில போட்ட முத்து, அவ முகத்தில போட்ட முத்து, ஏ முத்தாரம்மா இறக்குதாளா, காதலியில போட்ட முத்து, ஏ பார்வதியில முத்து மாரி அம்மா இறக்குதாளா முதுகில போட்ட முத்து முப்பிடாதி இறக்குதாளா அவ வயிறில போட்ட முத்து வடக்கு தீயா இறக்கு அவ தொட்டையில போட்ட முத்து ஏ துடிச்ச அம்மா இறக்குவாளா அவ காலில போட்ட கருமாறு இறக்குவாளா பாதத்தில போட்ட முத்து ஏ பத்திரகாளி இறக்குதாளா ஆண்டவன் பகவானுக்கு போட்ட முத்துக்கள் எல்லாம் இறக்கி பச்சை தண்ணி போல தெளிய வைத்து
ஆமா ஆமா
ஒண்ணு விட்டு ஒன்றாட முறை தண்ணி விட வேணும் என்று ஏறு பொழுதுல முத்தத்துல மூணு குடத்துல தண்ணி வைத்து ஆவரங்குலை இடித்து சாறு எடுத்து அதுல அருகம்புல் இடிச்சத்து அது மட்டுமா தண்ணியிலே மஞ்ச காப்பு இடித்து போட்டு ஒண்ணு விட்டு ஒன்றாடம் இறங்கு பொழுதுல ஏழு தண்ணிகள் விட்டார்.
என்று வயதோ எடுத்து ஆமா என்ன ஓட்டு ஆமா
ஏழாவது தண்ணி விடுதன்னைக்கு அந்த கைலாச வாசலிலே புல்லுமா இடித்து வைத்து பானாக்கரங்கரைத்து வைத்து மஞ்சப்பாலு வேற என்ன மொட்டைக்கூழு பல வகை படப்பு
ஆமா வாசல வயதோ ஆமா பானக்கரையம் ஆமா படப்பு பல வகை படப்பு ஆமா வயதோ
பலார வகைகள் அதோடு அத்தனை வைத்து அவள் பேரை சொல்லி சூவை போட்டு அம்மா பூலோகம் பொங்கல் என்று அனுப்பி வைக்க முத்துக்களை குறைக்க வேணும் என்று என் பெருமாள் இரவை பகலாக்கி பகலை இரவாக்கி வர வழியில ஓல குடிசை போட்டு அதுல தங்க வைத்து கோபாலக்கண்ணன் சூழ்ச்சியாலே முத்துக்களை வறுத்து கையிலே கொடுத்தார்.
ஆமாம்மா வாங்க ஆக்கி ஆமா வருத்தோ ஆமா
வருத்த முத்து முளைக்குமா என்று கேட்டதற்கு வகுத்தவன் பெரியவனாக இருந்தால் நான் வருத்த முத்து முளைக்கும் என்று முத்தை கொடுக்க யாட்டகாலி எட்டு பேரும் இல்ல என்ன செய்வாளானா ஏ பகவானோட இடமதியில ஆக்க வரா அழிக்க வாரா ஏ கொல்ல வரா மெல்ல வாரா கொடுக்க வாரா எடுக்க வாரா அவ சகல கோடி வரங்கள் வாங்கி திருப்பிரமன் அப்பறையோ வாங்கி கொண்ட அவ எங்க எங்க வருவாளானா ஏ தாயான உச்சிமாகாளி அவ எப்படித்தான் மாறால ஊக்கு கொடுப்பா அம்மையான உச்சிமாகாளி அவ கைலாசம் விட்டல்லவா அவ கனக சங்கிலி பருவதமா ஏ ஏழை கால ஒரு சுனையா ஏ ஏகாதசி பட்டணமா ஏ வாராள வாராள அவ இமயகிரி பர்வதமோ ஏ அத்தனையில் கடந்தோ அவ தென்முக வருவாளா?
ஆமையா இருந்தா முளைக்கும் முளைக்கும் ஆமா
ஏ அம்பிகையே முப்புடாதே, ஏ தாயான உச்சிமாகாளே, அவ இன்னும் எங்க வாராளா? காசி நல்ல நகரமதிலா காசி விஸ்வநாதர் ஐயா, ஏ விசாலாட்சி அம்மன் ஐயா, அவ கண்டமல்ல சேர்வு செய்தோ இன்னும் எங்க வருவாளா? தாயான உச்சிமாகாளே மதுரை தலமதியிலா மதுரவாரி சொக்கரையோ மீனாட்சி அம்மனையோ கண்டமல்ல சேர்வு செய்தோ இல்ல எங்க வருவாளா? அம்மையான உச்சிமாகாளே ஏ வண்டிக்கார வகிடனோமா மகுடாசுரனை அழைத்து கொண்டு தென்மேற்க அண்ணாமலை அவ சீர்காழி சிதம்பரமோ ஏ ஆதாரி போட்டு வார ஓடியா ஏ அம்பிகைய உச்சிமாகாளே ஏ வாராள வாராள ஏ உச்சிமாகாளி வாராள ஏ சங்கரன்கோயில் டவுனதில அவ கூலவாளி சங்கரையோ ஏ கோமேதி அம்மாளையோ அவ கண்டு மெல்ல சோர்வு செய்தோ என்ன எங்க வருவாளா? தென்மேலேந்து தான் கடந்தோ ஏ சீர்காந்த வருத்த விட்டு திருநெல்வேலி டவுனதியில நெல்லையப்ப சாஸ்திரையோ காந்திமதி அம்மாளையோ கண்டு மெல்ல சேர்வு செய்தோ பார்க்க நல்ல சிறந்த யாடம் பாவங்கால போக்குந்தாளா பாவநாச தலமதியில பாவநாச பெருமாளையோ அவ கண்டு மெல்ல சேர்வு செய்து அம்மையான உச்சிமாகாளு என்ன எங்க வருவாளா? ஆதாளி போட்டு கொண்டு அங்க குளிக்க நல்ல சிறந்த யாடா குறைகள் எல்லாம் போக்குந்தாளா ஏ குற்றால தளமதியில அவ குளித்த நல்லா தானம் செய்து அவ கோலவர்ண பட்டம் கட்டி அவ இன்னும் எங்க வாராள? தென்காசி தன்னதியில ஏ காசி விஸ்வநாதரையோ உலக மாலை சேர்வு அவ தென்காசி தனக்கடந்தோ இல்லை எங்க வாராள ஏ ஈனா விளக்கு பாதையாக வலமுகாம திரும்புவாளா ஆய்கோடி நகரத்தில ஏ அழகு நாச்சி என்று சொல்லு இன்னும் எங்க வாராளோ தாயான உச்சிமகாளே ஏ வாராள வாராள ஏ ஆடாளி போட்டு மாறா அவ சரணி நல்லா நகரம் விட்டு ஆமா இன்னும் எங்க வருவாளா அவசிய போற நகை கடந்தோ வீரான நன்னாவீலா தான் தோன்றி அம்மன் நின்றோ அவ அங்கு ஒரு பேரு வாங்கி அவன் ஆச்சார்புரம் விளக்கு விட்டு ஏ கடங்க நேரு பாதை கூடு ஏ வாராள வாராள ஏ உச்சிமகாளி வாராள அவ என்ன எங்க வருவாளா ஏ வடக்கு காவலாகுறிச்சி நகரத்தில வாராளே போட்டுக்கொண்டு அம்மையான உச்சிமாகாளியானவ நம்ம வடக்கு காவலாகுறிச்சி நகரத்திலே நம்ம தேவர் சமுதாய மக்களிடத்திலே வந்து வடமுகமாக நிலையமாங்கி கோமரம் பிடித்து ஆள் அடிமைகள் எடுத்து கோயில் நட்டி ஒருவரங்கள் நட்டி வருஷத்துல ஒரு தடவை வில்லோடு முரசோடு மேலதான வான வேடிக்கை கும்பங்களோடு எனக்கு கொடை விழா போட்டு கொடுத்தீர்களானா உள்ளு முடியில்லாமல் முடியலப்பவாடிராமல் ஆள்கள் ஒரு இளைஞரத்த அறுபது போல் வேல்கள் ஊன்றி தீர்க்க ஆயுள் விளையாத்திரம் கொடுத்து வாழையடி வாழையாக நோங்கி வைப்பேன் என்று சொல்ல அதுபோல மக்கள் வணங்கும் பொழுது இங்குள்ள மக்களுக்கு செல்வாக்கு செல்வாக்கு அத்தனை கொடுத்து வாழையடி வாழையாக வளர்ந்தோங்கி வைத்து என்றென்றைக்கும் கல்யாண வாசலாக வைத்து வருகிறாள்.
ஆமா ஆமோ வந்து வாங்கி எடுத்து ஆமா சரி ஆமா ஆமையோ ஆமா கொடுத்து ஆமா ஆமா கொடுத்து வைத்து வேற மாத்திரு.